Pudukkottai மாவட்டம் கடலோர பகுதி வழியாக ஸ்ரீலங்காவில் இருந்து கடத்தி வரப்பட்ட 10 கோடி மதிப்புள்ள தங்கம் பறிமுதல் செய்து 5 பேரை கைது செய்து மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணை. இலங்கையில் இருந்து தங்கம் கடத்தி வரப்படுவதாக மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு வந்த ரகசிய தகவலின்படி திருச்சி, மதுரை புலனாய்வுத்துறை அதிகாரிகள் இரு பிரிவுகளாக பிரிந்து சோதனைகள் ஈடுபட்ட போது புதுக்கோட்டை வழியாக கடத்தி வரப்பட்ட தங்கம் சிவகங்கை பகுதியில் சுமார் 13.952 கிராம் தங்கம், இதன் மதிப்பு 10 கோடி மதிப்புள்ள தங்கத்தினை பறிமுதல் செய்து 5 நபர்களை கைது செய்து மதுரையில் மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தங்கம் கடத்துதல், கஞ்சா கடத்துதல் கடற்கரை பகுதிகளில் தொடர் கதையாக உள்ளது என்று அங்குள்ள சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.